போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில் காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் தமிழில் எழுத பேச தெரிந்திருக்க வேண்டும். அவ்வளோதாங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு இந்த தேதிப்படி பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. ஸோ மினிமம் ஏஜ் வந்து எயிட்டீன், மேக்ஸிமம் ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த தேதிக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்க வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அதே போல் இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, S C, S C A, S T, M B C, D C, B C, B C M இவங்கெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு இந்த தேதிக்கு முன்னாடி பிறந்திருந்தால் இவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்றாங்க. அதே போல் அதர் கேட்டகரிக்கு வந்து இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்த தேதிக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதே போல் ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. இதுக்கான சேலரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து பத்தாயிரம் வரலையும், அதே போல் தர ஊதியம் வந்து ஆயிரத்தி முந்நூறு அப்படின்னு சொல்லி. ஸோ மந்த்லி சேலரி வந்து நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து பத்தாயிரம் வரலையும், தர ஊதியம் வந்து ஆயிரத்தி முந்நூறு. ஸோ அந்த ஜாபுக்கு எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்து தேர்வு இருக்கும், அதுக்கப்புறம் செய்முறை தேர்வு இருக்கும், அதன் பிறகு நேர்முக தேர்வு இருக்கும். ஸோ எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு, நேர்முக தேர்வு. ஸோ மூணு ஸ்டேஜஸில் இந்த எக்ஸாம் நடக்கும். ஸோ எழுத்து தேர்வு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் எழுத்து தேர்வு நடைபெறும். ஸோ அந்த ஜாபுக்கான எக்ஸாம் ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இதை வந்து டிடியை தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு டிடி எடுத்து அனுப்பலாம். என்ன நேமில் நீங்கள் டிடி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in favour of the Registrar General High Court of Madras payable at Chennai. மறுபடியும் சொல்கிறேன், in favour of the Registrar General High Court of Madras payable at Chennai. S C and S T and widow இவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. ஸோ நீங்கள் இது வந்து ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எந்த முகவரிக்கு உங்களோட அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the Registrar General High Court Madras six zero zero one zero four, the Registrar General High Court Madras six zero zero one zero four இந்த முகவரிக்கு தான் நீங்கள் உங்களோட போஸ்ட்டை சென்ட் பண்ணணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்றத ஒரு பத்து டாக்குமெண்ட் வந்து நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் செல்ஃப் அட்டஸ்டோட அனுப்பணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை ஒன் டைம் ரீட் பண்ணுங்கள். நீங்கள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன் வந்து இருபது ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு போய் சேரணும். மாலை ஐந்து மணிக்குள்ளே போய் சேரணும். ஸோ ஜாப் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும்தான். மொத்த காலி பணியிடங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள். ஸோ இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட்டில் ஸ்வீப்பர் வந்து அறுபத்தி எட்டு போஸ்ட், அதே போல் சானிட்டரி ஒர்க்கர் வந்து ஐம்பத்தொம்பது போஸ்ட். அறுபத்தி எட்டு ப்ளஸ் ஐம்பத்தொம்பது மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட்டு. ஸோ ரெண்டுக்குமே வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தான்.
ஸோ இந்த ஜாப்க்கான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ அது ஒன் டைம் நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். நோட்டிஃபிகேஷனான லிங்க் இதுதான். அதே போல் நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே நோட்டிஃபிகேஷன் பேஜ்லேயே தான் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் எதுவோ அதுலேயே கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை ஃபில் பண்ணிட்டு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை எக்ஸாம் எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றியும் வேகன்சி எப்படி ஸ்ப்ளிட் அப் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களது தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி பாடத்தில் வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.